டிக்டாக் மூலமா பிரபலமாகி சோசியல் மீடியால பரபரப்பை ஏற்படுத்தினவங்க தான் இலக்கியா. இவங்களோட கவர்ச்சியான வீடியோக்களும் இரட்டை அர்த்த வசனங்களும் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ்களை பெற்று தந்தது. இந்த புகழ் மூலமாவே அவருக்கு நீ சுடத்தான் வந்தியா என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இந்த படம் ஏ சான்றிதழ் பெற்று வெளியாகி இலக்கியாவின் காட்சிகள் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. டிக்டாக் தடை செய்யப்பட்ட பிறகு இலக்கியா இன்ஸ்டாகிராமில் தனது கவர்ச்சியான பதிவுகளை போடத் தொடங்கினார். ஒரு சிலர் இவரை பணத்திற்காக சர்ச்சைக்குரிய செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடிகை சகிலாவுடனான நிகழ்ச்சியில் இலக்கியாவின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய பேச்சு வைரலாகி அவரது கடினமான கடந்த காலத்தை வெளிப்படுத்தியது. இந்த நிலையில பூந்தமல்லியை அடுத்த காட்டுப்பாக்கத்தில் வசித்து வந்த இலக்கியா அளவுக்கு அதிகமாக ஊட்டச்சத்து மாத்திரைகளை சாப்பிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு இலக்கியாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அழகு மற்றும் உடற்பயிற்சிக்காக கொடுக்கப்படும் ஊட்டச்சத்து மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டிருக்கதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு உடனடியாக அவரை மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க மருத்துவர்கள் முடிவெடுத்துள்ளனர். அங்கு இலக்கியாவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஊட்டச்சத்து மாத்திரைகளை அதிகமாக சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே என்னுடைய சாவுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்பராயன் மட்டும்தான் காரணம். என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான். ஆறு வருஷமா அவன் கூட இருந்திருக்கேன். நிறைய பொண்ணுங்க கூட அவனுக்கு பழக்கம் இருக்கு. அதை கேட்டா என்னை போட்டு அடிக்கிறான். நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்னால முடியல. இதையுமே நான் போட்டா என்ன அடி அடின்னு அடிப்பான் என இலக்கியா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் திலீப் சுப்பராயனின் போட்டோவை சேர்த்து பதிவிட்ட ஸ்கிரீன்ஷாட் வைரலாகி வருகிறது.